இதை விட என்னன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தலில் ஆ ராசா எச் ராஜாக்கு வாக்கு கேட்டெல்லாம் தெரு தெருவா போனாங்க. அங்க நீங்க உண்மையை சொன்னீங்க அப்படின்னா இப்ப எதுக்கு எதுக்குறீங்க? என்ன காரணம் சொல்லி எதுக்குறீங்க? அப்போ நீங்க இருந்தா வந்து அது வந்து பாசம், அடுத்தவங்க இருந்தா பயமா? தலைவரே அந்த பொது தொகுதி போராடி ஜெயிச்சதானே அதை எனக்கு கொடுங்கன்னு கேட்க முடியாம தலைவர் சொன்ன உடனே சரி நான் வேற தொகுதிக்கு போறேன் தலைவரே அப்படின்னு மாறி போனது யாரு? அதுக்கு வேற ஒருத்தர் பேசலாம், கரெக்டா பேசினா பரோட்டா ரைட்டாலாம், அது வேற ஒருத்தர். இவங்க பேச முடியாது இல்லையா? இவங்க இவங்களுக்குள்ளதானே பேச முடியும். அந்த ஒரு வழக்குல வந்து அவர் ஊருக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு தடை உத்தரவு போட்டாங்க. அதையே ஃபேஸ் பண்ணிட்டு வந்தவர். இங்க பிரச்சனை நடக்கும்போது தற்போதைய முதல்வர் அவர்கள் இங்க இங்க எதுவும் பிரச்சனை வேண்டாம்னு சொல்லிட்டு கடகடன்னு கிளம்பி பெங்களூர்ல போய் அங்க போய் நான் சரணடைய போறேன்னு போனவங்க தான். பயந்து ஓடுனது யாரு? ஊர் விட்டு பயந்து ஓடுனது யாரு? இவரா அவரா? இந்த இடத்துல அவர் என்ன பேசினா என்னங்க, யாருங்க கண்டுக்க போறாங்க? இவர் என்ன பேசினாருன்னு கூட யாருக்கும் தெரியாது. ரொம்ப கேள்வி கேட்டோம்னாக்க கட்சிக்காரன் கூட மதிக்காம அந்த நாயத்துக்கு வெளில போடும் பாரு. இபி பில் இது வரைக்கும் ரெண்டு மாசத்துக்கு ஒரு ஆக்குறேன்னு சொல்லிட்டு மாசம் மாசம் இன்னும் வச்சிருக்காரு அதுக்கா? இல்ல நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கி டபுள் ஆக்கி வச்சிருக்காரு அதுக்கா? டாஸ்மாக வந்து முப்பத்தையாயிரம் இருந்தது ஐம்பத்தையாயிரம் கோடி ஆக்கியிருக்காரு அதுக்கா? சென்னையில பத்து பள்ளியை மூடி இருக்காங்களே அந்த சாதனைக்கா? நம்ம அதை ஏத்துக்கலாம். இதெல்லாம் தான் சாதனை.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் துக்ளக் வாசகர் குழு Karthik N Swamy அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி.
திமுக எம்பி ஆ ராசா அவர்கள் வந்து குறிப்பிட்டு இருக்கிறார், இந்தியாவில் இருந்து புடுங்கி எறியப்பட வேண்டிய நச்சு செடி பாஜக அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம உதயநிதி, துணை முதல்வர் உதயநிதியை பார்த்து amitsha அவர்களுக்கு பயம் வந்து விட்டதாகவும் குறிப்பிட்டு இருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
நல்ல அருமையா நல்ல நகைச்சுவையான ஒரு பேச்சா இருக்கு. அவர் தொண்டர்களை உற்சாகப்படுத்துற மாதிரி நல்ல நகைச்சுவையா பேசியிருக்காரு. சந்தோஷம். அதாவது இதுல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவிலிருந்தே பிடுங்கி எறியப்பட வேண்டிய ஒரு நச்சு இது அப்படிலாம் சொன்னா சிரிப்பா இருக்கு. ஏன்னா தொண்ணூத்தி எட்டுல வந்து இது ஆக்டோபஸ் பாஜகவை விரட்டுவோம்னு ஒரு கோடி கையெழுத்து வாங்குறேன்னு வாங்கினாங்க. அதுல பத்து லட்சம் கூட வாங்கியிருக்க மாட்டாங்க, அதுக்குள்ளேயே கூட்டணி வந்துட்டாங்க. இதே திமுக இதே ஆ ராசா வந்து அங்க இருக்காரு. இதை விட என்னன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தலில் ஆ ராசா எச் ராஜாக்கு வாக்கு கேட்டெல்லாம் தெரு தெருவா போனாங்க. அப்போ வந்து அவருக்கு தெரியல நச்சு இதுன்னு, அப்ப தெரியல, அதெல்லாம் அப்ப புரியவே இல்லை அவருக்கு. இன்ஃபேக்ட் இவங்க சொல்லக்கூடிய அந்த ஆஹ் குஜராத் பிரச்சனைக்கு டைம்ல எல்லாம் வந்து இவங்கெல்லாம் பாராளுமன்றத்துல முட்டு கொடுத்தாங்க. இவங்களுடைய பாணியில சொன்னா முட்டு கொடுத்தாங்க. ஆனா உண்மை வேற, அதான் சொன்னாங்க. ஆனா இவங்க பாணியில சொன்னா அப்படியெல்லாம் தவறு நடக்கவில்லை என்று பாராளுமன்றத்தில் விவாதத்தில் வைகோ பேசினார். திமுக சார்பாக அனைவரும் பேசுகிறார்கள். அப்போ உண்மையை அங்க நீங்க உண்மையை சொன்னீங்க அப்படின்னா இப்ப எதுக்கு எதுக்குறீங்க? என்ன காரணம் சொல்லி எதுக்குறீங்க? எப்படி நச்சாச்சு? அப்ப அன்னைக்கு நீங்க எந்த பயத்துல அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்க. இங்க வந்தா ஜெயலலிதா வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வந்துட்டாங்க, நம்மளை தூக்கிடுவாங்கன்னு ஒரு பயந்து அன்னைக்கு பாஜக கூட ஆட்சியில இருக்கிற பாஜக கூட இருந்தீங்களா? அப்போ நீங்க இருந்தா வந்து அது வந்து பாசம், அடுத்தவங்க இருந்தா பயமா? அவங்களுக்கு பயம் வந்துருச்சு, இவங்களுக்கு பயம் வந்துருச்சுன்னா சொல்லலாமா? அப்போ உங்களுக்கு ஒரு நிலைப்பாடு, அடுத்தவங்களுக்கு ஒரு நிலைப்பாடு. இப்ப நீங்க வந்து தொண்ணூத்தி ஏழு எம்எல்ஏ கூட இருந்த போது நீங்க மைனாரிட்டி அரசு கிடையாது. ஆனா பாஜக கூட்டணியோட சேர்ந்து பலத்தோடு வரும்பொழுது அது மைனாரிட்டி அரசுன்னு சொல்லுவீங்க. அதுதான் உங்களுடைய பாணி, அது திமுகவோட பாணி. அப்படிதான் பண்ணும். இப்போ இவர் சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா பயந்து ஓடுனது யாரு? ஒரு தொகுதி மாறிடுச்சு, பொது தொகுதி ஆயிடுச்சு. தலைவரே அந்த பொது தொகுதி போராட்டி ஜெயிச்சதானே அதை எனக்கு கொடுங்கன்னு கேட்க முடியாம தலைவர் சொன்ன உடனே சரி நான் வேற தொகுதிக்கு போறேன் தலைவரே அப்படின்னு மாறி போனது யாரு? ஏன்னா அது பொது தொகுதியாக மாறினால் நம்மால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி பயந்து வேற ஒரு தொகுதிக்கு போனவர். தலைவர் சொன்ன உடனே மாறினவர். இவங்கெல்லாம் பேசக்கூடாது. இப்போ அவர் பேசுனது என்ன இவருக்கு பிரச்சனை? பயம் வந்து விட்டது. எப்ப பாரு அடுத்த கட்சியை பேசுறதே இவங்களுக்கு வேலை. பயம் வந்துருச்சு பாத்தீங்களா, அவங்க கூட்டணி உடஞ்சிட்டாங்க வந்துட்டாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை, எதிராக இருக்கிறார், வெளியே போவார்கள் நியூஸ் பண்ணாங்க. அவரும் வந்து மேடையில எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவோம்னு சொன்ன உடனே பயம் வந்துருச்சுட்டாங்க. அப்ப இவங்களுக்கு என்னதான் செய்யணும்? இவங்க எதிர்பார்க்கிற ஸ்கிரிப்ட் எழுதி கொடு எழுதுறத பேசணுமா? அதுக்கு வேற ஒருத்தர் பேசலாம், கரெக்டா பேசினா பரோட்டா ரைட்டாலாம், அது வேற ஒருத்தர். இவங்க பேச முடியாது இல்லையா? இவங்க இவங்களுக்குள்ளதானே பேச முடியும். அப்ப இவர் பேச்சுல பார்த்துட்டு பயம் வந்துருச்சு அவருக்கு, அதான் இப்படிலாம் பேசுறாருனாக்க அவர் உள்துறை அமைச்சர், இது மாதிரி பலதை பார்த்தவர். இன்ஃபேக்ட் சொல்ல போனா ஆராசா அவர்களுடைய மேல ஊழல் குற்றச்சாட்டு வந்த பொழுது ராஜினாமா பண்ணணும்னு எல்லாரும் கேட்ட பொழுது அதெல்லாம் பண்ண முடியாது, பதவி விட்டு போனா நமக்கு டேஞ்சர் சொல்லி பயந்து போய் பதவி விட்டு போக மாட்டேன்னு அடம்பிடிச்சு உட்கார்ந்து அதற்கு பிறகு எல்லாரும் சரி கேட்டதுக்கு அப்புறம் ராஜினாமா செய்தவர். எடுத்த உடனே செய்யல, உங்க பதவி விட்டு போனா உடனே நம்மளை தூக்கிடுவாங்கன்னு பயம் வந்து உட்கார்ந்தவர். ஆனால் திரு amitsha அவர்கள் அவர்கள் மீது குற்றச்சாட்டு வந்த போது பதவியை ராஜினாமா செய்து விட்டு வழக்கை சந்தித்தவர். இதுல பயம் வந்து உட்கார்ந்தது யாரு? இவரா அவரா? ஆட்டோமேட்டிக்கா தெரிஞ்சு போகுது. இன்னொன்னு, அந்த ஒரு வழக்குல வந்து அவர் ஊருக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு தடை உத்தரவு போட்டாங்க. அந்தையே ஃபேஸ் பண்ணிட்டு வந்தவர். யோசிச்சு பாருங்க, இங்க வந்து தமிழ்நாட்டுல தினம் தினம் பல கொலைகள் கொள்ளைகள் நடக்கிறது. இது வரைக்கும் யாரையும் ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னா நமக்கு எந்த ஒரு பெரிய தீர்ப்பு தெரியாது. ஆனா அங்க ஒரு வழக்கு அவர் குற்றம் சாட்டப்படுகிறார், அதுக்கு போய் அவர் ஊருக்குள்ள வந்தாருன்னா கலைச்சிருவாரு, ஊருக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க இல்லையா? அதையும் ஃபேஸ் பண்ணார்ல. இல்லைங்க நான் அப்படிலாம் பண்ண மாட்டாங்கன்னு எழுதி கொடுத்துட்டு உட்காந்தாரா? இல்லைங்க, ஓகே தீர்ப்பு சொல்றீங்க நான் ஏத்துக்கிறேன், ஓகே நான் கேஸை சந்திக்கிறேன் அப்படின்னு தானே இருந்தாரு. அப்ப யாருக்கு பயம் வந்தவர்? யாரு ஓடி போனவங்க, பயம் வந்தவங்க? இவங்க பேசுறாங்க அதை பத்தி. காவலர்கள் வீட்டுக்கு வந்து கைது பண்றாங்கன்ன உடனே கொல்றாங்க கொல்றாங்கன்னு பின்னாடி ஒரு டப்பிங்கை போட்டு பரபரப்பாக்கி உட்கார்ந்தவங்க.
எங்களுக்கு தூக்கு கயிறு பஞ்சு மெத்தை அப்படின்னு தூக்கு மேடை வசனமெல்லாம் எழுதினவங்க, ஆபீஸ் உள்ள போக மாட்டேன்னு வாசல்லயே உட்காந்து தர்ணா பண்ணவங்க. உள்ள போனா என்ன கொன்னுடுவாங்க, நான் உள்ள போக மாட்டேன்னு வாசல்ல உட்காந்து தர்ணா பண்ணவங்க. இவங்க பேசுறாங்க. அதாவது அந்த பாலம் வழக்குல வந்து தமிழ்நாட்டுல இங்க பிரச்சனை நடக்கும்போது தற்போதைய முதல்வர் அவர்கள் இங்க இங்க எதுவும் பிரச்சனை வேண்டாம்னு சொல்லிட்டு கடகடன்னு கிளம்பி பெங்களூர்ல போய் அங்க போய் நான் சரணடைய போறேன்னு போனவங்க தான். அவர் இங்க இல்ல, நைட் அங்க பெங்களூர் கோர்ட்ல போய் அங்க எது ஒப்புதல் கொடுத்து அங்க சரணடைஞ்சு ஜாமீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவர் உடனே இங்க வந்துட்டாரு. ஆனா உள்ளெல்லாம் போல, அதெல்லாம் பண்ணல, அந்த கோர்ட்டுக்கு போனாரு. இந்த வழக்கு விஷயமா நான் இங்க வந்து எதுக்கு போனாங்க? பயந்து ஓடுனது யாரு? ஊர் விட்டு பயந்து ஓடுனது யாரு? இவரா அவரா? இவர் இப்படிதான் மேடையில சும்மா பேசிட்டு கை தட்டு வாங்குறது. இவங்க மேடையில பேசுறதெல்லாம் ரொம்ப சுலபமா சொன்னோம்னு வச்சுங்களேன், ஒரே ஒரு உதாரணத்தோட சொல்லி முடிக்கிறேன். அதாவது இந்த சட்டத்துக்கு குடியுரிமை சட்டத்துக்கு நாங்க வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஏ ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு உடனே எல்லாம் கை தட்டினாங்க. உடனே பக்கத்துல இருந்து ரெண்டு பேரும் பதறி வந்து இல்ல இல்ல ஏத்துக்க மாட்டோம், ஆஹ் ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு உடனே அதுக்கும் கை தட்டினாங்க. சோ இவங்களை வச்சுக்கிட்டு இவங்க மேடையில பேசுறதெல்லாம் ஒரு கணக்கே கிடையாது. ஒரு முதல்வர் சட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்ன்ற கொள்கையை பேச வந்தவர் ஏத்துக்குவோன்ற எல்லாம் கை தட்டுறாங்க. அப்புறம் ஏத்துக்க மாட்டோம் எல்லாரும் கை தட்டுறாங்க. இந்த இடத்துல அவர் என்ன பேசினா என்னங்க, யாருங்க கண்டுக்க போறாங்க? இவர் என்ன பேசினாருன்னு கூட யாருக்கும் தெரியாது. ரொம்ப கேள்வி கேட்டோம்னாக்க கட்சிக்காரன் கூட மதிக்காம அந்த நாயத்துக்கு வெளில போடும் பாரு. அதனால இவர் பேச்செல்லாம் நம்ம வந்து அங்க கணக்கெடுக்க முடியுமா?
கடந்த நான்கரை ஆண்டுகளில் திமுக அரசாங்கமானது பல தடைகளை தாண்டி சிறப்பான ஒரு ஆட்சியை தமிழகத்திற்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி வழங்கி வருகிறது அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து குறிப்பிட்டு இருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
கொஞ்சம் சிறப்பான ஆட்சி தானே, சிறப்பான ஆட்சி தானே. மக்கள் வந்து வெளியில இருந்தா சாப்பாடு கஷ்டப்படுவாங்கன்னு போராடின மக்களை ஜெயில பிடிச்சி போட்டு அங்க உள்ள வச்சு சாப்பாடு போடுறேன்னது சிறப்பான ஆட்சி தானே. மக்களுக்கு சாப்பாடு போடுறேன்னதும். தூய்மை பணியாளர்கள் ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருக்கும் போது இன்னொரு பக்கம் கட்சிக்காரங்களுக்கு வேஷம் போட்டு காத்தால சாப்பாடு போட்டேன் பாத்தியான்னு ஊர்வலம் ஏ சம்மதம். அதாவது ஒரு இடத்துல கலவரம் நடந்தா ராணுவ அணிவகுப்பு நடக்கும், போலீஸ் அணிவகுப்பு நடக்கும், படம் எல்லாம் பண்ணுவாங்க, நாங்க இருக்கோம் கவலைப்படாதீங்கன்னு சொல்றது காட்டுறதுக்காக அணிவகுப்பு நடக்கும். இவர் தூய்மை பணியாளர் எதுக்கு கூப்பிட்டு இவங்க வாக்கிங் போனாங்க? நாங்க இருக்கிறோம் கவலைப்படாதீங்கன்னு காட்டுறதுக்கா மக்களுக்கு? இல்ல சாப்பாடு போட்டார் ஐயான்னு டிராமா பண்றதுக்கா? இவங்க கட்சிக்காரங்களுக்கு யூனிஃபார்ம் கொடுத்தாங்களே அந்த அந்த சிறப்பான ஆட்சியை சொல்றதா? இல்ல சொத்து வரி ஏத்துனது, எல்லா வரியும் ஏத்துனது, இபி பில் இது வரைக்கும் ரெண்டு மாசத்துக்கு ஒரு ஆக்குறேன்னு சொல்லிட்டு மாசம் மாசம் இன்னும் வச்சிருக்காரு அதுக்கா? இல்ல நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கி டபுள் ஆக்கி வச்சிருக்காரு அதுக்கா? எதுக்குதான் இவர் போக்குவரத்து துறை நஷ்டத்துல இருக்கே அதுக்கா? டாஸ்மாக வந்து முப்பத்தையாயிரம் இருந்தது ஐம்பத்தையாயிரம் கோடி ஆக்கியிருக்காரு அதுக்கா? கல்வித்துறையில இப்ப கூட சமீபத்துல இருநூத்தி ஏழு பள்ளி, அதுவும் சென்னையில சென்னையில பத்து பள்ளியை மூடி இருக்காங்களே அந்த சாதனைக்கா? இல்ல வெளிநாடெல்லாம் போய் நான் பலாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டேன்னு சொல்லி எந்த இது வரைக்கும் அதுல ஒரு கால்வாசி கூட இங்க வராம இருக்குதே அதுக்கா? இல்ல கார் ரேஸ் இங்க ஓட்டுனா அப்படியே வருமானம் அள்ளி வரும்னு சொல்லிட்டு ஒரு வெத்து கார் ரேஸ் ஓட்டுனாங்களே அதுக்கா? ஊருக்கு ஊர் அவங்க அப்பாவுக்கு சிலை திறந்தாரே, கட்டடம் கட்டினாரே அவர் பேர்ல, அதுக்கா? இதையெல்லாம் நம்ம சாதனையா சொல்லி அவருக்கு வாழ்த்து சொல்லலாம்னா சொல்லலாம். இதெல்லாம் ஒரு சாதனை அப்படின்னு சொன்னாருன்னா நம்ம அதை ஏத்துக்கலாம். இதெல்லாம் தான் சாதனை. பேனா வைக்க போறேன் கடல்ல, திருவண்ணாமலை பக்கத்துல பாலம் உடைஞ்சு போச்சு, கட்டின புது பாலம் உடைஞ்சிருச்சு, அதை வேணா ஒரு சாதனையா எடுத்துக்கலாம். இந்த இருந்த அம்மா உணவகத்தை மூடிட்டு மற்ற திட்டத்தெல்லாம் கொண்டு போறேன்னு சொன்னாங்களே, அந்த கலைஞர் உணவகம் கொண்டு போறேன்னாங்களே, இன்னும் வரல வரலன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஊர்ல எங்கேயும் இல்லை அது. ஸோ இருந்த உணவகத்தையும் மூடிட்டு எல்லாரும் பாவம். நேத்து கூட ஒருத்தர் எடப்பாடி அவர்களோட கூட்டத்துல அம்மா உணவகம் இல்லை சாப்பாடு இல்லைன்னு ஒரு தொண்டர் கை காட்டினார் கீழே இருந்து. அதை புரிஞ்சுட்டு அவர் வந்து ஆட்சிக்கு வந்தால் தருவேன். இல்லை, எதுவுமே இங்க மக்களுக்கு இல்லாம இருக்கே. பகுதி நேர ஆசிரியர்கள் ரோட்ல நின்று போராடுறாங்களே, அதை ஒரு சாதனையா அவர் சொல்றாரா? இப்ப எதை தான் அவர் சாதனை? பஸ் எல்லாம் ரோட்ல அங்கங்க உடஞ்சி நிக்குதே, அதை சாதனையா சொல்றாரா? எதை வய வேங்க வயல்ல ஒன்றரை வருஷம் பொறுத்து அந்த ஊர் மக்கள் மேலேயே குற்றம் சாட்டி ஒரு நிரூபணம் பண்ணி வந்துச்சே, அந்த கண்டுபிடிக்கிறதுக்கே ஒன்றரை வருஷம் ஆச்சே, அந்த திறமையை சொல்றதா? இல்ல ஆறு பேர் சேர்ந்து ஒரு பையனை அடிச்சு கொண்டதுக்கு சொல்றதா? இல்ல ஆணவ கொலையை தடுத்துருவோம் நாங்க வந்தா ஒரு கொலையும் இருக்காதுன்னு சொன்னாங்களே, இன்னமும் அதுக்கு வந்ததுக்கு அப்புறமும் கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்கே, அதை சொல்றதா? தனிச்சட்டம் போடுவேனா வேணாம் மாட்டோமாங்கிறத இது வரைக்கும் தீர்மானமா சொல்லாம இழுத்துக்கிட்டு இருக்காங்களே, அதை சொல்றதா? எதை தான் சொல்றது? எல்லா சாதனைகளையும் நம்ம பட்டியலிட்டோம்னா அவருக்கு மேல நம்ம அதிகமா சொல்லணும், ஞாபகப்படுத்த வேண்டும் அவருக்கு. அதனால வந்து இதெல்லாம் அவருடைய சாதனை அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாலரை ஆண்டு காலத்தில் சாதனை. ஒரு பொருளாதார குழுவை கொண்டு வந்து அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்குறோம்னு கொடுத்து அவங்க எங்க இருக்காங்க இது வரைக்கும் என் கண்ணில் கூட காட்டல, மக்கள்கிட்ட பார்க்க கூட இல்லை. வந்ததுக்கு அப்புறம் எந்த ரகுராம் ராஜன் வந்து அதிகமாக வருவாய் உள்ள மாநிலங்களுக்கெல்லாம் பங்கீடு குறைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரோ அவரையே கூட்டிட்டு வந்து பொருளாதார நிபுணர்னு சொல்லி இங்க குழு அமைச்சு அதுல அவரை போட்டு வச்சாரோ, அதை சாதனையாக சொல்றதா? எதை சாதனையாக சொல்றதுன்னு எனக்கு தெரியல. முதல்வர் என்னென்னலாம் சொல்லியிருக்காருங்கிறதும் நம்ம அவரை தான் கேட்கணும். இதெல்லாம் சாதனையா அப்படின்னு சொல்லியிருக்காரு, அப்படி கேட்கணும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி ஜி.